Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பண்ணைக்கீரை கடையில் தாங்க செய்ய போகிறோம். இந்த கீரை வந்து எங்கள் ஊர் சைடு அதிகமாக கிடைக்கும். மழை காலத்துக்கு தான் இந்த கீரை வருங்க. இந்த வேர்க்கடலை காட்டிலெல்லாம் அதிகமாகவே இருக்கும். ஒரு அக்கா எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. இந்த கடையில் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பத்தை வச்சுக்கிட்டு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறம் ஆயில் சேர்த்து சீரகம் அரை டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு கா காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா நம்ம கீரையை போட்டு இது வந்து வேக விட போகிறோம். ஸோ அதனால் ரொம்ப கொஞ்சம் நேரம் வதங்கினா போதும். இப்போ தக்காளி வந்து மூணு சேர்த்திருக்கேங்க. இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் தட்டி போட்டுக்கலாங்க. பூண்டும் பெருங்காயமும் இந்த கீரைக்கு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கோங்க. அதனால தான் சீரகமும் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த கீரையில் வந்து வாயு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து இது சேராது, இடுப்புலாம் பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பூண்டு சீரகமெல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இப்போது புளி வந்து ஒரு க சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு சேர்த்திருக்கேங்க. புளி வந்து இந்த கீரை கடையிலுக்கு கண்டிப்பாக போடணுங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ கீரையை வந்து நான் சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இந்த கீரை வந்து பறிச்சுட்டு வரும்போதே இந்த மாதிரி தான் இருக்கும், கட்டுக்கட்டாக இருக்காதுங்க. பாருங்கள், ஒரு அக்கா எனக்கு கொண்டாந்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி தான் கொண்டாந்து கொடுத்தாங்க. ரெண்டு கட்டு அளவு இருக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்தி விட்டுட்டு தண்ணி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு சேர்த்திக்கலாம். பார்க்குறதுக்கு நிறையா இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். கீரை நல்லா சுருங்கி வரும்போது கொஞ்சமாக ஆயிரும். டீ இந்த கீரை கடையில் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு இந்த கீரை கிடச்சிதுன்னா. ஏன்னா கிராமம் சைடு தாங்க இது அதிகமாக இருக்கும். சிட்டி சைடெலாம் இருக்குதான்னு எனக்கு தெரியல. அப்படி கிடச்சிதுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இது டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு செஞ்சு பார்த்துட்டு. இப்போ இந்தளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. இது எடுத்து நசுக்கி பார்க்கலாம் நல்லா வெந்துருச்சா அப்படின்ட்டு. ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுக்கலாங்க. அப்போ தான் கடையும் போது நல்லா கடைஞ்சி அந்த அரைப்பட்டு வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கரண்டியில் மசிக்கும் போது நல்லா மசிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து கடைஞ்சிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க.
Okay, bye friends, thanks for வாட்சிங்.